என்னை தெரிந்து கொண்ட என் நேசரே, பெயர் சொல்லி அழைத்த என் மேய்ப்பரே, என்னை தெரிந்து கொண்ட என் நேசரே, பெயர் சொல்லி அழைத்த என் மேய்ப்பரே, உம் கரத்தினில் என்னையே தருகிறேன், உம் சித்தம் போல் பயன்படுத்தும். உம் கரத்தினில் என்னையே தருகிறேன், உம் சித்தம் போல் பயன்படுத்தும். இதோ வருகிறேன், என்னை தருகிறேன், ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. இதோ வருகிறேன், என்னை தருகிறேன், ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிற ஒரு பாத்திரமாக ஆண்டவர் என்னையும் உங்களையும் தெரிந்தெடுத்து பயன்படுத்துவதற்கு சித்தம் கொண்டிருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட ஆண்டவருடைய பாதத்திலே வந்து அமர்வோம். லூக்கா ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், அந்நாட்களிலே இயேசு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஒரு முழு இரவும் ஜெபிக்கின்ற ஆண்டவரை இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஜெபத்திற்கு மாதிரியாக நாம் எத்தனையோ மனிதர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்மாதிரி எல்லா வேளைகளிலும் ஜெபிப்பதே ஜெயம் தரும் என்பதை ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியாக கற்றுத்தருவதனாலே இந்த ஜெபத்திலே நாம் வேரூன்றுவதற்கு கர்த்தர் விரும்புகிறார். அந்நாட்களிலே அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, முன்பாக நாம் தியானித்த பகுதியை வாசிக்கும் பொழுது அநேக எதிர்ப்புகள் ஆண்டவருடைய ஊழியத்திலே அவரை குற்றம் படு கண்டுபிடிக்கும்படியாக ஒரு கூட்டம் அலைந்து கொண்டே இருந்தது. அவர் கூடயே வந்து வந்து கொண்டே இருந்தார்கள். கொலை செய்வதற்கு மூக்க வெறி கொண்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த எதிர்ப்புகளும் இந்த கசப்புகளும் ஆண்டவருக்கு எதிராக எழுந்த பொழுது ஆண்டவர் என்ன பண்ணார்னா, அவங்களை தனிப்பட்ட விதத்திலே மாம்ச பிரகாரமாக எதிர்த்து நிற்காதபடி பிதாவிடத்திலே வல்லமையை பெறும் பொருட்டு ஜெபிப்பதற்கு கடந்து செல்கிறார். முழு இரவும் அவர் ஜெபிப்பதற்கு முதல் நோக்கம், தன்னுடைய எதிராக வருகிற காரியங்களை முறியடிப்பதற்கு தேவ பலன் மிக்க மிக அவசியம் என்பதினாலே தேவ பலனை பெற்றுத் தருகிற ஜெபத்தை, அதாவது பிதாவோடு கொள்கிற உறவை அவர் என்ன பண்ணார், முதன்மைப்படுத்தினார் என்பதை பார்க்கிறோம். இரண்டாவது, அதற்கு பின்பாக நடக்கிற காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது, பொழுது விடிந்த போது அவர் என்ன பண்றார்னா, சீசர்களை வரவழைத்து அங்கு அவர்களை அப்போஸ்தலர்களாக செலக்ட் பண்ணுகிறார். அநேக சீடர்கள் அவரை பின்பற்றி சென்றார்கள். சீடர்கள் என்பவர்கள் கற்றுக்கொள்பவர்கள், அப்போஸ்தலர்கள் என்பவர்கள் கற்றுக்கொள்வதை சுமந்து சென்று கற்றுக் கொடுப்பவர்கள். சீசர்கள் என்பவர்கள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கற்றுக்கொள்கிறவர்கள். அவர்களிலே பிரத்யேகமாக அழைக்கப்படுகிறவர்கள், தெரிந்து கொள்ளப்படுகிற அப்போஸ்தலர்கள் கற்றுக்கொண்டதை சுமந்து சென்று அறிவிப்பவர்கள். இந்த நிலைகளிலே நாம் உயர வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். இந்த மாபெரும் பணிக்கு ஆண்டவர் தன்னை ஆயத்தப்படுத்துவதற்கு ஜெபத்தை அவர் பயன்படுத்துகிறார். பிதாவுடைய சித்தத்தை அறிவது ஜெபம், பிதாவோடு பேசுவது ஜெபம், பிதாவோடு உறவு கொள்வது ஜெபம். அது பிதாவுடைய வல்லமையையும் ஞானத்தையும் அறிவையும் பெற்றுத்தருகிறது. அதை ஆண்டவருக்கே அது தேவை என்றால் எனக்கும் உங்களுக்கும் எவ்வளவு அவசியம் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். இரண்டு காரியங்களை முக்கியப்படுத்துகிறார். எதிர்ப்புகள் வரும் பொழுது எதிர்த்து நிற்காதபடி பிதாவிடத்திலே கண்களை ஏறெடுக்கிறார். அது ஜெபமாக மாறுகிறது, முழு இரவு ஜெபமாக மாறுகிறது. புதிதான ஒரு பணிக்கென்று செலக்ட் பண்ணும் பொழுது, அப்போஸ்தலராக செலக்ட் பண்ணும் பொழுது அவர் ஜெபிக்கிறார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், அவர் தெரிந்தெடுக்கிற பாத்திரத்திலே பனிரெண்டு பேரிலே ஒரு மனிதன் தன்னை காட்டி கொடுக்க போகிறான் என்பதை தெரிந்தும் அப்படிப்பட்டவனை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வல்லமை வேணும். அந்த வல்லமையை பிதாவிடத்தில் பெற்றுக்கொள்வதற்காக உபவாசித்து ஜெபிக்கிறார். அவர் முழு இரவு ஜெபிக்கிறார். இப்போ எனக்கும் உங்களுக்கும் இது ஒரு பெரிய மாதிரி. என்னுடைய வாழ்க்கையிலே சாதாரண விஷயங்களை தோற்று போகிறோம், பலவீனம் பட்டு போகிறோம், பலன் இழந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களிலே ஆண்டவரை நமக்கு மாதிரி, இயேசுவை மாதிரியாக வைத்து பிதாவிடத்திலிருந்து அவர் வல்லமையை ஞானத்தையும் பெற்றுக்கொண்டது போல நானும் நீங்களும் ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்வதற்கு ஜெபம் முக்கியமானது, தவிர்க்க முடியாத ஒன்று. ஜெபம் ஒன்றே ஜெயத்தை தரும் என்ற விசுவாசத்தோடு அவருடைய வழியை ஆயத்தப்படுத்துவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாக அவர் முன் சென்று கோணலானவர்களை செவ்வை பண்ணுவார். அந்த விசுவாசத்தோடு ஜெபத்திலே நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.